தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சியுடன் கூட்டணி சேர்கின்றது என்பது குறித்தான மிக முக்கிய காணொலியாக இது இருக்கப் போகின்றது. ஏற்கனவே இதை குறித்தான ஒரு காணொலி வெளியிட்டிருக்கின்றேன். இது அதைவிட இன்னமும் மிக முக்கிய தகவல்களை தாங்கி வருகின்றது. நீங்கள் நம்ம வலையொலிக்கு வருவது புதியதென்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். கூட்டணி இன்னும் இறுதி செய்யப்படவில்லை என்பதுதான் முதல் தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தேமுதிக எந்த கட்சியுடனும் கூட்டணி என்பது இதுவரை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. இருப்பினும் திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றது. தேமுதிக டிஎம்கே தலைமையிலான கூட்டணியில் சேரக்கூடும் என்ற வலுவான தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. திமுக தரப்பில் தேமுதிகவிற்கு ஏழு சட்டமன்ற தொகுதிகள் மற்றும் ஒரு ராஜ்யசபா சீட் வழங்க முன்வந்துள்ளதாக கூறப்படுகின்றது. அதிமுகவுடன் இழுபறி. தேமுதிக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் அதிமுக ஏஐஏடிஎம்கே கூட்டணியிலிருந்து விலகியது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான பேச்சுவார்த்தையில் தேமுதிக பதினாலு இடங்களை கேட்பதாக கூறப்படுகின்றது. இது இன்னும் உடன்பாட்டிற்கு வரவில்லை என்பதுதான் முக்கிய செய்தி. விருப்ப மனு விநியோகம். இதனிடையே கூட்டணியில் உறுதியாவதற்கு முன்பே இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் போட்டியிட விரும்புவோரிடம் பிப்ரவரி ஆறு முதல் பன்னெண்டு வரை விருப்ப மனுக்கள் பெறப்படும் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அறிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. எனவே வரும் நாட்களில் தேமுதிக தனது அதிகாரப்பூர்வ கூட்டணியை முடிவு செய்து வெளியிடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தேமுதிக இந்த முறை தனித்து போட்டியிடப் போவதில்லை என்பது தெளிவாக தெரிவித்துவிட்டது. ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அவர்களின் தற்போதைய நிலைப்பாடு இதோ. கண்டிப்பாக கூட்டணி. தேமுதிக தனித்து நின்று தேர்தலை சந்திக்காது, நிச்சயமாக கூட்டணி அமைக்கும் என்று பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பிப்ரவரி ஒன்றாம் தேதி திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றார். திமுக தலைமையிலான கூட்டணியில் இணைவதற்காக பேச்சுவார்த்தையில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது தேமுதிக தரப்பு. திமுக தரப்பில் திமுகவிற்கு ஏழு சட்டமன்ற தொகுதிகள் மற்றும் ஒரு ராஜ்யசபா சீட்டு வழங்க முன்வந்துள்ளதாக தேமுதிகவிற்கு கூறப்படுகின்றது. ஆனால் தேமுதிக பதினாலு இடங்களை கோரி வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. விருப்ப மனுக்களும் தொடர்ச்சியாக வாங்கப்பட்டு வருகின்றது. அதிமுகவுடன் தொடர்ச்சி விரிசல் தற்பொழுதும் தொடர்ந்து கொண்டே இருப்பதால் இது நிச்சயமாக திமுகவுடன் கூட்டணி செல்லும் என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். மேலும் தேமுதிக வைக்கக்கூடிய டிமாண்ட் எதுவென்று பார்த்தால் பத்து முதல் பதினான்கு தொகுதிகள் வரை கேட்கப்படுவதால் இன்னும் அதிகாரப்பூர்வமாக கையெழுத்து இடப்படவில்லை என்பதுதான் கூடுதல் தகவலாக இருக்கின்றது. தேமுதிகவிற்கு உரிய மரியாதை அளிக்கும் கட்சியுடன் மட்டுமே கூட்டணி என்று சூளுரைத்திருக்கின்றார் நம்ம அம்மையார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் எல்லா கட்சிகளும் எங்களின் தோழமை கட்சிகள் தான், விரைவில் தெளிவான முடிவு எடுக்கப்படும் என்று பிப்ரவரி மூன்று அன்று அவர் தெரிவித்திருந்ததும் இங்கே பேசப்படும் பொருளாக மாறியிருக்கின்றது. அரசியல் ஆய்வறிஞர்கள் கூறிய கருத்து. அரசியல் நோக்கர்கள் மற்றும் ஆய்வாளர்கள் தேமுதிகவின் இந்த நகர்வை பின்வருமாறு விளக்குகிறார்கள். வாக்கு வங்கி கணக்கு. விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு தேமுதிகவின் வாக்கு வங்கி சரிந்துள்ள போதிலும் பல முனை போட்டி ஒன்றிலிருந்து இரண்டு சதவீத வாக்குகள் கூட வெற்றியாளர்கள் யார் என்பதை தீர்மானிக்கும் காரணியாக இருக்கும் என்பது திமுக அவர்களை இழுக்க முயல்கிறது என்றுதான் கூற வேண்டும். ராஜ்யசபா சீட்டு முக்கியத்துவம். அதிமுக கடந்த காலங்களில் ராஜ்யசபா சீட்டு தருவதாக கூறி ஏமாற்றியதாக தேமுதிக கருதுவதால் தற்போது அந்த உறுதியை கொடுக்கும் திமுக பக்கம் அவர்கள் சாய்ந்துள்ளதாக ஆய்வறிஞர்கள் கூறுகின்றார்கள். உத்தி ரீதியான நகர்வு. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் விருப்ப மனு பெறுவது என்பது தனது தொண்டர்கள் உற்சாகப்படுத்துவதற்கும் கூட்டணி கட்சிகளின் தனது பேரம் பேசும் சக்தியை அதிகரிக்கவும் தேமுதிக கையாளும் உத்தி என பார்க்கப்படுகின்றது. இதுவெல்லாம் அரசியல் ஆய்வறிஞர்களின் கருத்தாக நாம் பார்க்கின்றோம். முக்கோண போட்டி. தவெக தனித்து போட்டியிடுவதால் சிதறும் வாக்குகளை ஒருங்கிணைக்க தேமுதிக போன்ற மாநில கட்சிகளின் ஆதரவு ஆளுங்கட்சிக்கு தேவைப்படுவதாக ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக தேமுதிக திமுகவுடன் செல்வதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் இறுதியில் எந்த நிலை வேண்டுமானாலும் மாறலாம். மேலும் கடைசி ஒரு மாதத்தில் கூட இந்த கூட்டணி கணக்குகள் மாறலாம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பொறுத்திருந்து பார்ப்போம் தேமுதிக எந்த கட்சியுடன் கூட்டணி சேர்கிறது என்பது குறித்து. உங்களுக்கு இந்த காணொலி பிடித்திருக்கும் என்று நம்புகின்றேன். மறக்காம சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பெல் பட்டனை தட்டுங்கள். மறக்காம ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.